சகோதரர் வந்து பயனுள்ள கேள்வி கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னாடி இந்த சமுதாயத்தில் நுழைஞ்ச பிதஅத்துகள் அதெல்லாம் நல்லா நம்ம எதிர்க்கும் பொழுது ஒற்றுமை குலையுது. ரெண்டாவும்ல ஒரு தப்ப நம்ம நம்ம கண்டிச்சோம்னு சொன்னா முஸ்லீம்களை என்ன ஆயிரும், கண்டிக்கிறது ஒரு குரூப், கண்டிக்கப்படுறது ஒரு குரூப் ஆகி போய் நம்ம நமக்குள்ள ரெண்டு குரூப் ஆயிரும். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா ஒற்றுமையா இருக்க சொல்லி கட்டளை கட்டளையிடுறான். பத்து சமீப ஹப்லில்லாங்கிற ஆயத்தெல்லாம் வாசி ஒற்றுமையா இருக்க முடியாது அல்லாஹ் கட்டளையிடுறான். நம்ம என்ன செய்யறோம், அது செய்யக்கூடாது, இது இது செய்யக்கூடாது, மூணு ஓதக்கூடாது, கட்டம் ஓதக்கூடாதுன்னு சொன்னா நம்ம சமுதாயம் சமுதாயம் ரெண்டா பிரிஞ்சு போயிடுது. இது தேவையாங்கிறது ஒண்ணு. ஒற்றுமையா இருக்க சொல்லி அல்லாஹ் சொல்லவே இல்லை. எந்த ஏகத்துவ கொள்கையும் எந்த நபிமார்கள் பிரச்சாரமும் ஒத்துமை உண்டாக்குறதுக்கு வந்ததே இல்லை. சத்தியத்தை சொன்னால் வேற்றுமை தான் ஏற்படும், சொல்லாம இருந்தா தான் ஒத்துமை. ஒரு ஊர்ல எல்லாரும் வரதட்சணை வாங்கி வாங்கிட்டு இருக்கிறான், வாங்காதன்னு சொன்னீங்க, ஒரு தொற்று குறைஞ்சு போயிரும். அப்ப வரதட்சணை சேர்ந்து நம்ம வாங்க வாங்கணுமா ஒழிக்கணுமா? ஒரு ஊர்ல எல்லாரும் ஒரு ஊர்ல எல்லாரும் தொழுவாம இருக்கிறான், தொழுவங்களான்னு சொன்னா சண்டை வருது வருது. அதுக்காண்டி தொழுவாம நம்மளும் சேர்ந்து இருந்துடுறதா, அவனை தொழுகையாலேயே மாத்துறதா? ஒரு பிரச்சாரம் நீங்க பண்ணல. அப்படி பாத்தீங்கன்னா எந்த வட்டி வாங்குறவன் வட்டி வாங்க அந்த சண்டை வரும், விபச்சாரம் பண்றவன் போய் பண்ணாத சண்டை வரும், திருடுற ஏமாத்தி கலப்படம் பண்றவன் போய் பண்ணாத சண்டை வரும். நம்ம என்ன பண்ணணும்? சண்டை ஒத்துமை நம்ம முக்கியம். ஒத்துமையை நம்ம எல்லாத்தையும் திருடுவோம், ஒத்துமையா கொள்ளடிப்போம், ஒத்துமையா தப்பு பண்ணுவோம், ஒத்துமையா சினிமா பார்ப்போம், ஒத்துமையா சினிமா பள்ளியாசல போட்டு போயிருவோம். இப்படி மார்க்கா இருக்கமா? கலிமாவுடைய கலிமாவுடைய ஸ்டைலே எப்படி இருக்குது? சண்டைக்கு வர்ற மாதிரி இருக்குது. உலகத்துல எந்த மதத்தின் கொள்கை இப்படி இருக்காது. இஸ்லாத்துடைய கொள்கை மாத்திரம் தான் அம்புட்டு பேரே வம்பு கிழக்கிற கொள்கையா இருக்குது. எப்படி இருக்குது? அல்லாஹ் வணங்குன்னு சொல்லாம கலிமா எப்படி இருக்கு? அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்கு யாரும் யாரும் இல்ல அப்படின்னு அர்த்தம். சூரியன் கடவுள் இல்ல, நீ அல்லாஹ் இருக்கான்னு சொல்லிட்டு போனியாடா அப்படி சொல்ல மாட்டேன். நான் சொல்லணும், சூரியன் கடவுள் இல்ல, சந்திரன் கடவுள் இல்ல, யாரா கடவுள்? அல்ல அல்லாஹ் கடவுள்னு சொல்லணும், மற்றது கடவுள் இல்லைன்னு சொல்லணும். சண்டை வராதா? உங்க தௌஹீதே சண்டை உண்டாக்குற கொள்கை அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் ஸ்டைல் எப்படி இருக்குது? நெகட்டிவ் அடிக்கிறான், பாசிட்டிவ் சொல்ல மாட்டேங்கிறான். அல்லாஹ் வாழ்க்கை எப்படி சொல்ல, அல்லாஹு மௌஜூதுன், அல்லாஹ் இருக்கிறான். இப்படி சொன்னா எவனும் சண்டைக்கு வர மாட்டான். சரி சொல்லிட்டு போடான். அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னா அடிச்சிருப்பான் அபு ஜஹில் வந்து ரசூலாவை அடிச்சிருக்க மாட்டான். அதனால சொல்லிட்டு போ போ. இன்னும் ஆயிரம் முன்னூத்தி அறுபதுல முன்னூத்தி அறுபத்தி அறுபத்தி வச்சிருக்க போற பெண்ண அவன் ஆயிரத்தி முன்னூத்தி முன்னூத்தி அறுபது வச்சிருக்கான். அல்லாஹ் இருக்கு, அதனால அல்ல சேர்த்துக்கு முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு, இன்னொன்னு சேர்த்து அறுபத்தி ரெண்டு வச்சிருப்போம் அப்படின்னு பேர் போயிருவான். ரசூல்லா சொன்னாங்க அல்லாஹ் இருக்கிறான், இந்த முன்னூத்தி அறுபது இல்லைன்னாங்க. அதான் சண்டை. அல்லாஹ் இருக்கிறான்னு மட்டும் மட்டும் சொல்லல, அல்லாஹ் இருக்கிறான், இதெல்லாம் அல்லாஹ் இல்லடா, இதெல்லாம் அப்புறப்படுத்துறா, ரிமூவ் பண்றா, தகர்த்தீடா, ஓடுடா. இப்ப சண்டை வருமா வராதா? அப்ப இஸ்லாம் என்று நபிமார்கள் அடி வாங்குறாங்கன்னு காரணம் என்ன?
நபிமார்கள் வரமிந்தி மிந்தி ஒத்துமையா தானே இருந்தாங்க. நபிமார்கள் வந்து விவகாரம் ஆரம்பிக்குது. ரசூலுல்லாஹ் வரமிந்தி ஒத்துமையா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. என்ன வழங்கணும்? ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்னால் ஒத்துமை அடிபடத்தான் செய்யும், தற்காலிகமா அடிபடும். அல்லாஹ் குர்ஆன்ல உங்களுக்கு எப்படி கட்டையிறான்? வஅத்தஸிமு, நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிஹப்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஜமீஅன், அத்தனை பேரும் சேர்ந்து அல்லாஹ்வுடைய கயித்தை பிடிக்கலாம். அல்லாஹ்வுடைய கயிறு கயிறுனா என்ன? குர்ஆன். குர்ஆனுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கம். அப்ப குர்ஆனும் ஹதீஸையும் பிடிங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே தவிர ஒத்துமை பிடிங்கன்னு சொல்லல. பிடிக்கிறத பிடிக்கணும், அல்லாஹ்வுடைய கயிறை வந்து பிடிக்கணும், எல்லாம் வந்து பிடிப்பான். நான் நான் மட்டும் பிடிச்சும் போது நிப்பேன். அல்லாஹ்வுடைய கயிறு என்ன? வரதட்சணை வாங்கணுமா வாங்கக்கூடாத விவகாரம் வருது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கயிறு என்ன? வாங்க கூடாது. நான் நான் அதை தான் பிடிக்கணும். நீங்க உங்க உங்க தீமையை விட்டு விட்டு இதை வந்து பிடிக்கணுமே தவிர உங்களோட சேர்ந்து நானும் சேர்ந்து வரதட்சணை வாங்குற கயிறு பிடிச்சி தொங்க கூடாது. அப்ப ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வசனம் குர்ஆனில் இல்லை. அல்லாஹ்வுடைய கயிறை குர்ஆனை எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து பிடிக்கிறது தான் இருக்குது. தப்பா அர்த்தம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். தப்பா உங்க உங்களுக்கு அர்த்தம் செஞ்சு ஒற்றுமை என்னும் கயிற்றை பிடிங்க என்று சொல்றாங்க. அப்படி ஒண்ணு கிடையாது. நான் கேட்கிறேன், உங்களில் ஒருவர் தீமை நடக்க கண்டால், நல்லா கவனிக்கணும், தீமை நடக்க கண்டால் கையால் தடுங்கள்ங்கிறாங்க. இது ஒத்துமைக்கு ஒத்துமைக்கு வேட்டாட்டு வைக்குமா? கேளா. ஒரு தீமை நடக்க கண்டால் சொல்லுனால் பரவாயில்லை, தீமை நடக்க கண்டால் மர மர்ரா மின்கும் முன்கரன், ஒரு தீமை நடக்க கண்டால் கையினால் அதை தடுக்கட்டும். சாராக்களை வச்சிருக்கிறான், அடிச்சு நொறுக்கணும். என்ன நடக்கும்? என்ன நடக்குங்கிறாங்க? ஒத்துமையா நடக்கும், கர்பலா நடக்கும். ரசூலா இருக்கிறாங்க, கடமையாக ஆக்குறாங்க. தீமை நடக்க கண்டால் பள்ளிவாசல முத்தவள்ளி அஜர்த்தெல்லாம் சேர்ந்து வரதட்சணை வாங்குறாங்க. அந்த தட்டை தட்டி விடணும் போய். என்ன நடக்கும்? இப்ப ஊர் நீக்கம் நடக்கும், உங்களுக்கு ஒத்துமை அடிபட்டு போயிடும். அதை நீங்க செய்யணும், கடமையாக்குறாங்க. சக்தி இருக்குமே ஆனால் அந்த தீமை என்ன செய்யணும்? கை கொண்டு தடுக்க வேண்டும். இல்லம் எஸ்ததி, முடியாதவன் தான் லிசானிகி, நாவினால் தடுக்கணும். முடியலையா பள்ளிவாசல கத்தணும். முத்தவள்ளி அஜர்த்தெல்லாம் உட்கார்ந்து பாத்தியாம்பாங்கல்ல, எதுக்கு எதுக்கு வரதட்சணைக்கு பாவிகளா ஏன்டா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பள்ளியில் வாங்குறீங்க வரதட்சணை கத்தணும். அதான் வாயினால தடுக்கிறதுங்கிறது. தீமை நடக்க கண்டுட்டு அதுல அதுல கொடுக்குற பேரிச்சம்பழத்தை ரோஸ் மில்க் அடிச்சுட்டு வர்றது இல்ல. என்ன செய்ய? தீமை நடக்க கண்டால் சக்தி இருந்தால் கையினால தடு, அதுக்கு முடியலன்னா வாயினால தடு. வாயினால தடுத்தா என்னவாகும்? மாலை போடுவாங்களா? மரியாதை கொடுப்பாங்களா? உங்களை உங்களை சேர்த்துக்கிடுவாங்க வருவாங்களா? அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஆர்டர் ஏன் பண்ணாங்க? கையால தடு வாயால தடு. ஒத்துமை இசை இஸ்லாத்தில் முக்கியம் கிடையாது, கொள்கை முக்கியம். கொள்கையில வந்து ஒத்துமைப்படும். ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒத்துமைப்படுங்க, விட்டுட்டு ஒத்துமை கிடையாது. குர்ஆனும் சுன்னாவும் தான். ரசூலுல்லாஹ்வுடைய இடத்தில் நான் யாரையும் வைக்க மாட்டேன்.
அபூபக்கரை வைக்க மாட்டேன், உமரை வைக்க மாட்டேன், உஸ்மான வைக்க மாட்டேன், அலியை வைக்க மாட்டேன், அபு ஹனீஃபா வைக்க மாட்டேன், ஷாஃபியை வைக்க மாட்டேன், மாலிக்கை வைக்க மாட்டேன், அஜர்ஜரை வைக்க மாட்டேன், மூலானாக்களை வைக்க மாட்டேன். ரசூலுடைய இடத்தில் ஒருத்தரை வைக்க மாட்டேன். அல்லாஹ்வுடைய இடத்துல ரசூலை வைக்க மாட்டேன், ரசூல் இடத்துல எவனை வைக்க மாட்டேன் அப்படிங்கிற கொள்கையில நீ உறுதியா இருக்கணுமே தவிர, அதுல வந்து எது எல்லாரும் ஒன்றுபடணுமே தவிர அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நம்ம விட்டுட்டு போகணுங்கிற கிடையாது. அதான் அடிப்படையான விஷயம். அடுத்து.